உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார், விடுவிப்பார், விடுவிப்பார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த விசேஷித்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தையின்படி உங்களை மாற்றிக்கொண்டு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதங்களை அன்னன்னைக்கு தந்து வழிநடத்தி வருகிறத நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலேயும் கூட உங்களுக்காக வேதத்திலிருந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு வார்த்தையை வைக்கிறேன். 41ஆம் சங்கீதம் முதலாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் அவனை விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். என்ன காரியத்துல மாட்டி தவிக்கிறீங்களோ, என்ன காரியத்துல சிக்கி கொண்டிருக்கிறீங்களோ, எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் உங்களை விடுவிப்பார். வியாதியில இருந்து உங்களை விடுவிப்பார். பண கஷ்டம், தரித்திரம், கடன் பாரத்தில் இருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். வாழ்க்கையில நிம்மதி இல்லாதபடி கண்ணீரும் கவலையுமாக வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, இந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். சமாதானம் இல்லையா? கர்த்தர் அதிலிருந்து இன்னைக்கு உங்களை விடுவிக்க போகிறார். கவலை கண்ணீர் தான் மிச்சம் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஐயோ என் பிள்ளை பாவத்துல சிக்கி கொண்டு இருக்கிறதேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் விடுவிப்பார். என்ன காரியத்துல மாட்டிக்கொண்டு தவித்தாலும் அதிலிருந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களை விடுவிப்பார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை விடுவிப்பார். மனுஷன் விடுவிப்பான்னு சொல்லல, கர்த்தர் விடுவிப்பார். நம்முடைய ஆண்டவர் விடுவிக்கிறவர்.
கண்ணிகளிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து, நெருக்கடிகளிலிருந்து, உபத்திரவத்திலிருந்து, பாடிலிருந்து, வேதனையிலிருந்து, கஷ்டத்திலிருந்து கர்த்தர் இன்னைக்கு விடுவிப்பார். கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போ விடுவிப்பாராம்? தீங்கு நாளில். வசனம் தெளிவாய் சொல்கிறது, தீங்கு நாளில். ஒரு நாள் இருக்கிறது, அது என்ன நாள்? தீங்கு நாள். அதான் உபத்திரவமான நாள், கண்ணீர் பெருகி இருக்கிற நாள், பாடு பெருகி இருக்கிற நாள், உபத்திரவங்கள் பெருகி இருக்கிற நாள். அந்த தீங்கு நாள். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அதுக்கு முன்னால விடுவிப்பாரோ இல்லையோ, தீங்கு நாளில் கண்டிப்பா விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை விடுவித்தார். எப்போ? தீச்சூளைக்குள்ள தூக்கி போட்ட பிறகுதான் தீங்கு நாள். தானியேலை விடுவித்தார். எப்போ? சிங்கக்கெபிக்குள்ள போட்ட பின்புதான். தீங்கு நாளில தான் கர்த்தர் விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவஜனம், இன்னைக்கு நீங்க நெருக்கடியில் இருக்கிறீங்களா? இதுதான் தீங்கு நாள். இந்த நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். யாரோ சொன்ன வார்த்தை உங்களை வேதனைப்படுத்தி கண்ணீர் கவலையுமா இருக்கிறீங்களா? இதுதான் தீங்கு நாள். இந்த நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். மெடிக்கல் ஒரு ஸ்கேன் பண்ண போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்குதா? உங்களை பயமுறுத்துதா? இதுதான் தீங்கு நாள். இந்த தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எனக்கு அருமையான தேவஜனமே, தீங்கு நாளில் கர்த்தர் நம்மளை விடுவிக்கணும்னா அல்லது நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளை விடுவிக்கணும்னா செய்ய வேண்டிய ஒரு காரியம் அதில் இருக்கிறது. யாரை தீங்கு நாளில் விடுவிப்பார்? வசனம் சொல்கிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். எவனை? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன். ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் மேல அக்கறை உள்ளவனா நீங்க இருக்கணும். பாடு வேதனையில இருக்கிற பிள்ளைகள் மேல ஒரு கரிசனை நமக்கு இருக்கணும். ஐயோ, அவங்க அவ்வளோ பாடுபடுறாங்களே, அந்த சிந்தை நமக்கு இருக்கணும். அவங்களா படுறது பட்டுட்டு போட்டோம், நமக்கு என்ன? அவங்க வேதனைப்படுறாங்களா, பட்டுட்டு போட்டோம், எனக்கு என்ன? அவங்க நெருக்கத்தில் இருக்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன? இப்படி நம்ம இருப்போமையானால் நம்முடைய தீங்கு நாளில் கர்த்தர் நம்மளை விடுவிக்க முடியாது. வசனம் தெளிவாய் சொல்லுது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன். உபத்திரவத்துல, பாடுல, வேதனையில, நெருக்கத்துல, நெருக்கடியில இருக்கிற பிள்ளைகள் மேல நீங்க சிந்தை உள்ளவனாக இருக்கிறீங்களா? அவங்க மேல அக்கறை உள்ளவனாக இருக்கிறீங்களா? அவர்களுக்காக பரிதபிக்கிற பிள்ளையா இருக்கிறீங்கன்னா கர்த்தர் தீங்கு நாளில் உங்களை விடுவிப்பார்.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, மற்றவங்க பாடுபடும் பொழுது, மற்றவங்க உபத்திரவத்தில் இருக்கும் பொழுது அதை பாராதவர் போல நம்ம இருக்கக்கூடாது. அதை அக்கறை இல்லாதவங்க போல இருக்கக்கூடாது. எனக்கு அருமையான தேவஜனம், இந்த குணாதிசயத்தை இன்னைக்கு மாற்றுங்க. முடிந்த அளவு மற்றவர்களுக்கு, நெருக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாக இருங்க, அக்கறையுள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் உங்க தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஏன் அவங்களுக்கு இன்னைக்கு வந்தது ஏன் நமக்கு நாளைக்கு வராதா? அவங்க மேல அக்கறை உள்ள பிள்ளைகளாக இருந்தா, சிறுமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள், உபத்திரவத்தில், பாடுல, வேதனையில ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் மேல சிந்தையுள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்க தீங்கு நாளில கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை விடுவிப்பார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். இன்னைக்கு நீங்க விடுவிக்கப்படணும்னா மற்றவர்கள் விடுவிக்கப்பட நீங்க சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்ற வார்த்தையின்படி யார் யார் தீங்கு நாளில் இருக்கிறாங்களோ, உபத்திரவத்தின் நாட்கள்ல இருக்கிறாங்களோ, கண்ணீர் நிறைந்த நாட்களில இருக்கிறாங்களோ, பாடுகள் நிறைந்த நாட்கள்ல இருக்கிறாங்களோ, இன்னைக்கு காலையிலே கண்ணீரோடு கூட நிற்கிற பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய கரத்துல கொடுக்கிற, ஐயோ இன்னைக்கு எனக்கு நெருக்கடி நாளா இருக்கிறது, எனக்கு தீங்கு நாளா இருக்கிறது, அந்த பிள்ளைகளை எல்லாம் என் ஆண்டவர் விடுவிப்பேன் என்று சொல்லி இருக்கிறீங்களே, அதற்கு பிள்ளைகள் சிறுமைப்பட்ட பிள்ளைகள் மேல சிந்தையுள்ள பிள்ளைகளாய் மாற்றி ஆண்டவரே பிள்ளைகளை தீங்கு நாளில விடுவிப்பீராக. யார் யார் சிறுமைப்பட்ட பிள்ளைகள் மேல் சிந்தையுள்ள பிள்ளைகளாய் இதற்கு முன்னால இருந்திருக்கிறார்களோ, சிறுமைப்பட்டவர்கள் மேல அக்கறையுள்ள பிள்ளைகளாய் இருந்திருக்கிறாங்களோ, மற்றவர்கள் விடுவிக்கப்பட பிள்ளைகள் பிரயாசப்பட்டு இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் இப்பொழுது விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். என்ன தீங்கில இருந்தாலும் சரி அப்பா, பிள்ளைகளை விடுவிப்பீராக, பிள்ளைகளை விடுவிப்பீராக, பிள்ளைகளை விடுவிப்பீராக. இந்த தீங்கில இருந்து பிள்ளைகளை நீர் விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். வியாதியில இருந்து, கடன் பாரத்துல இருந்து, கண்ணீரில இருந்து, பிரச்சனையில இருந்து, போராட்டத்தில இருந்து, துக்கத்தில இருந்து பிள்ளைகளை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. விடுவிக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ள பிள்ளைகளாய் நீங்கள் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். உங்க தீங்கு நாளில கர்த்தர் உங்களை விடுவிப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.